தன் நம்பிக்கை இருக்கும் அளவிற்கு முயற்சியும் இருந்தால் மட்டும்தான் வெற்றி சாத்தியம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, கடும் கோபத்தில் இந்த கந்தன் உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். இன்று என் வாக்கினை தவிர்த்து விட்டாயானால் இனி நடக்கவிருக்கின்ற எந்த விஷயங்களுக்கும் நீ மட்டுமே பொறுப்பாகி விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. உன் அப்பன் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல நினைக்கும் பொழுது அதிலிருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, கருப்பனின் கோபத்திற்கு என்ன காரணம் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதும் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி கொடுக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நான் இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கிறேன் என்றால், நான் இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை என்னவென்று உணர்த்தி கொடுக்கிறேன் என்றால், சர்வ நிச்சயமாக அதனை என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்காக நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு நம்பிக்கையை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. ஒவ்வொரு விடியலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் உணர்த்துகிறது என்பதனை தெரிந்து கொள்ள ஆவலோடு இருக்கிறாயல்லவா? அதுபோல இந்த இரவு நீ தவிர்க்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகினால் மட்டும்தான் அடுத்தது உன்னை சார்ந்த நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கடந்து வந்த பாதைகளை எல்லாம் நினைத்து வருத்தப்படாமல் என் பிள்ளையே, இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார்த்தாயானால் இந்த கந்தனின் கோபத்திற்கு காரணம் என்னவென்று உனக்கு நிச்சயமாக தெரியும். உன் அப்பன் நான் உன் இல்லத்தில் சற்று கோபத்தோடு வரவேண்டிய காரணம் இருக்கின்றது. இந்த கந்தனுக்கு கோபம் உன் மீதா அல்லது வேறு யார் மீதா என்பதனை நீ இப்பொழுதே தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை உன் மீது கோபமாக இருக்குமானால் அதை என்னவென்று கேட்டு நீ திருத்திக்கொள். இல்லை, இந்த கந்தனுக்கு கோபம் வேறு யார் மீதோ என்றிருக்குமானால் அது யாரை பற்றியது என்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாமோ நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த கந்தன் பலமுறை அதனை கண்டுகொள்ளாமல் விட்டிருக்கத்தான் செய்தேன். ஆனால் சில காலமாக உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இதனை நாம் எக்காரணம் கொண்டும் சர்வசாதாரணமாக நினைத்து விட்டுவிட முடியாது. அந்த அளவிற்கு பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து வந்து விட்டது.
இந்த பிரச்சனைகள் எல்லாம் உன்னை வந்து சேர்வதற்கு நீதான் காரணமாக இருக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே ஏதாவது ஒரு காரணத்தை கொண்டு என் பிள்ளை நீ சரிவர கவனிக்காமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். நன்மைகளை கொடுத்தவர்களையும் தீமைகளை கொடுத்தவர்களையும் யார் என்று வித்தியாசம் தெரியாதபடிக்கு நீ நிற்கின்றாய். உன்னை சுற்றி நடப்பதற்கெல்லாம் உனக்கு சரியானபடி புரிதல் இல்லை என்றால் இவர்கள் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுக்க தயாராகத்தானே இருப்பார்கள். எந்த நேரத்திலும் உனக்கு எதையும் கொடுத்து விடலாம் என்று இவர்கள் நினைக்கிறார்கள். என்ன செய்தாலும் உனக்கென்று கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லை என்பது இவர்களின் எண்ணம். எந்த நிலையிலிருந்தும் நீ இந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க துணிந்து நிற்கும் பொழுது இவர்கள் எண்ணிய எண்ணங்கள் என்ன தெரியுமா? இவர்களுக்கு யார் இருக்கின்றார்கள்? இவர்களுக்கு நாம் சொல்வது எப்படி புரிய போகின்றது? இவர்கள் மட்டும் இதிலிருந்து எப்படி தப்பிக்க முடியும்? நாம் நினைப்பதையும் நாம் செய்வதையும் சரியாக செய்து கொண்டிருந்தோமானால் இவர்கள் என்றாவது ஒரு நாள் கண்ணீர் வடித்து இந்த வாழ்க்கையை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள் என்பதுதான் இவர்களினுடைய முழுமையான எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு நிச்சயமாக இருக்கிறதல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு இருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்கு தெரிந்திருக்க வேண்டிய ஒரு அவசியமான விஷயமாக இருக்கும் பட்சத்தில் இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் என்ன செய்கிறார் என்று கூட தெரியாமல் நீயும் அங்கே எல்லா பிரச்சனைகளுக்குள்ளும் தலையை விட்டு கொண்டு தேவையில்லாத விஷயங்களில் மாட்டிக்கொண்டு எப்பொழுதும் இந்த பிரச்சனைகளுக்குள் சிக்கி தவிப்பதையே உன்னுடைய வேலையாக கொண்டிருக்கின்றாய். நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுது வாய்க்கிறது என்று இந்த கந்தன் முன்னால் கேட்டுக்கொண்டிருக்கின்ற நீயே உனக்கான தீய விஷயங்களுக்குள் உன்னுடைய மனதை செலுத்தி கொண்டிருக்கின்றாய் என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று நீ கவனிக்கத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த வேளைகளில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை கவனத்தை சிதற விடாதே. தெய்வம் நம் முன்னால் இருந்து நாம் வேண்டியதை எல்லாம் நமக்கு தர நினைக்கின்ற இந்த நேரங்களில் நாம் எந்த சூழ்நிலைக்காகவும் நம்முடைய நன்மைகளை எல்லாம் நாம் இழந்துவிடக்கூடாது.
கஷ்டத்தோடும் கவலையோடும் இருந்து கொண்டிருந்தது எல்லாம் போதும். இனி நடக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் உன் மனதை நீ தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இனி நடக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் உன்னை யாரென்று நீயே கண்டுகொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையை விட்டு விலகிவிடாமல் என்ன நடக்கிறது என்று கண்டுகொள்ளாமல் நீ இருந்து கொண்டிருந்தாயானால் உன்னை ஆட்டி படைக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக ஒரு கை பார்க்காமல் சென்று விடாது. நம்முடைய கவனம் நம் வாழ்க்கையின் மீது எப்பொழுதுமே தெளிவாக இருக்க வேண்டும். நம்மை சுற்றி இருப்பவர்கள் நமக்கு செய்வது எல்லாம் என்னவென்பது உனக்கு நிச்சயமாக புரிதலில் இருக்க வேண்டும். கந்தன் இருக்கின்ற பொழுது வாழ்க்கையில் துன்பங்கள் நிரந்தரமாக முடியுமா? இந்த கந்தன் நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் நிரந்தரமாகிவிட முடியுமா? அதற்கு அப்பன் நான் அனுமதி கொடுப்பேனா? ஒரு பொழுதும் இதை நடத்த நான் அனுமதிக்க மாட்டேன். ஒரு நொடி பொழுதும் உன் வாழ்க்கையில் இவையெல்லாம் நடந்தேறிட இந்த கந்தன் சம்மதிக்க மாட்டேன் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள தயாராக இருந்து விட்டால் போதும். நான் உனக்கு கொடுப்பது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமானதாகவும் உண்மையானதாகவும் இருக்க வேண்டும் என்பதில்தான் என்னுடைய கவனங்கள் எல்லாம் முழுமையாக உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலுமே இதை தேடி வந்து உன் வாழ்க்கையில் உன்னுடையதாக்க முயற்சிகளை செய்வதற்கு பதிலாக உன்னை சுற்றி என்ன வந்து கொண்டிருக்கின்றது, உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் மேலும் மேலும் துன்பங்கள் எதுவும் உன்னை தொடராமல் பார்த்து கொள்ள உன் அப்பன் நான் உறுதியேற்றிருக்கின்றேன். என்னை நீ அவ்வளவு சாதாரணமாக நினைத்துவிட்டு நான் என் இஷ்டத்திற்கு தான் இருப்பேன் என்று ஒரு பொழுதும் நடந்து கொள்ளாதே. அது மட்டுமல்ல என் குழந்தையே, இன்று உன் அப்பன் கோபத்தோடு வந்தது உன் மீது அல்ல, உன்னுடைய வாழ்க்கையை இந்த நிலைக்கு கொண்டு வந்தவர்களின் மீது. இவர்களை ஒரு கை பார்த்து விட வேண்டும் என்று இந்த கந்தன் உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். அப்படியானால் இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை யாருக்கும் எந்த ஒரு மன்னிப்பையும் வழங்கி விடாதே. உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவர்களுக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்களுக்கும் எப்பொழுதுமே நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ நினைத்து விடாதே.
அவர்களின் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது என்னவோ சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு எண்ணம் தோன்றலாம். ஆனால் அந்த எண்ணங்கள் ஒருபோதும் நிலைக்காது. இந்த எண்ணங்கள் ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் நடக்காது. என்னவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் சரியானதாக நீ எப்பொழுதுமே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் நீ தயாராக இருக்க வேண்டும். இது நாள் வரையிலும் இந்த கந்தன் உன்னோடு இருக்கிறேன் அல்லவா? அப்பன் உனக்காக என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ ஒரு முறையாவது புரிந்து கொண்டாயா? இந்த கந்தன் நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயா? எல்லா சூழ்நிலைகளுக்கும் காரணமாக இருக்கின்ற இந்த விஷயங்கள், எல்லா சூழ்நிலைகளுக்கும் காரணமாக இருக்கின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொண்டால் போதும். உனக்காக நான் தருவது அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை காக்க இந்த கந்தன் எப்பொழுதும் உன்னை தேடி வருவான் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்வாய். எதற்காக துன்பங்கள் வருகின்றது, எதற்காக வேதனைகள் வருகின்றது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு என் உன்னை காப்பாற்ற உன் அப்பன் நான் வருகிறேன் என்பதனை புரிந்து கொண்டு துரோகிகளிடமும் எதிரிகளிடமும் கவனமாக இரு. எக்காரணம் கொண்டும் இவர்களின் வார்த்தைகளை மீண்டும் ஒரு முறை நம்பிவிடாதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.